வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் முருங்கைக்காயில் நிறைந்துள்ள மருத்துவ பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். முருங்கைக்காயை வாரத்தில் ஒரு தடவையோ அல்லது இரண்டு தடவையோ நம்மளுடைய உணவுகளை நம்ம சமைத்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் கிடைத்து உடல் வலுப்பெறும். விட்டமின் ஏ, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் இ நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்துறதுக்கு இருக்குது. கால்சியம், பொட்டாசியம், இரும்பு சத்து, உணவுகள் செரிமானம் ஆகிறதுக்கு வேண்டிய நார் சத்து மற்றும் உடல் பலம் பெற்று எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட்கள், இந்த மாதிரி அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை முருங்கைக்காய் கொண்டிருக்கு. இந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக நமக்கு முருங்கைக்காய் என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலாக வைத்துக் கொள்வதற்கு நாம் வந்து நம்மளுடைய அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கெல்லாம் முருங்கைக்காய் எடுத்துக்கலாம். ரத்த சர்க்கரையினுடைய அளவை சீராக்கி அதை கட்டுக்குள்ளே வைக்கிறது தான் முருங்கைக்காயினுடைய முதல் வேலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களால் நம்ப முடியுதுங்களா மக்களே? ஆனால் அதுதான் மக்களே உண்மை. இப்போது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய முருங்கைக்காயில் விட்டமின்ஸ் மற்றும் மினரல்ஸ் இருக்குது. இது பித்தப்பையினுடைய வேலையை மேம்படுத்துறதால நீரிழிவு நோயாளிகளுக்கு இது நன்மை தரும். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை வந்து உங்களுக்கு மேம்படுத்தி ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்திடும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து உங்களை விடுபட வைத்திரும். இது ஏன் உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுதுன்னா, இது வந்து ஒரு லோ கிளைசமிக் குறியீடு கொண்டிருக்கக்கூடிய உணவு. அதாவது இதில் கார்போஹைட்ரேட் கிடையாது, நார் சத்து தான் இருக்குது. அதனால் கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொண்டாதான் அந்த உணவுகள் வந்து உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகப்படுத்திடும். ஆனால் இதில் நார் சத்து இருக்கிறதால இது வந்து ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் தான் பண்ணுமே தவிர, ஸோ பயம் இல்லாமல் சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் முருங்கைக்காய் எடுத்துக்கொள்ளும் போது சுகர் பிரச்சனையே அந்த சுகர் ப்ராப்ளம்ன்ற அந்த பேச்சுக்கே இடம் இருக்காது. எல்லா பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து க்யூர் ஆகிடும். செரிமானத்தை மேம்படுத்தக்கூடியது முருங்கைக்காய். உடலுக்கு தேவையான நியாசின், ரிபோஃப்ளோவின் மற்றும் விட்டமின் B12 போன்ற நுண்ணூட்ட சத்துக்களை உள்ளடக்கியதால் செரிமான மண்டலத்தை மேம்படுத்துறதுக்கு முருங்கைக்காய் வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ குறிப்பாக குடல் இயக்கத்தையுமே சீராக்கி வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்தும் நம்மளை வந்து விடுபட வைக்கும். இந்த குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்களோட நார் சத்தும் நமக்கு வந்து முருங்கைக்காயில் இருக்கிறதால நம்ம உணவுகள் செரிமானம் ஆகிறதுக்கு முருங்கைக்காய் வந்து ஹெல்ப் பண்ணும். உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் அந்த ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்களிலிருந்து வெளியேற்றக்கூடிய பணியுமே முருங்கைக்காய் வந்து நமக்கு சிறப்பாக செய்யும். அந்த கழிவுகள் வெளியேற்ற முடியாமல் போகிறதால ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, ஒருவேளை கழிவுகள் வந்து நமக்கு இந்த வயிற்றுப்போக்கு போன்ற மாதிரி நிலைமையில வந்து வெளியேறுவது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே முருங்கைக்காய் வந்து சரி பண்ணிடும். ஒருவேளை நம்ம சாப்பிட்ட உணவு செரிக்காமல் போகிறதாம அந்த அஜீரணம் தொடர்பான பிரச்சனை இருக்குது அப்படின்னால அதையுமே முருங்கைக்கீரை நமக்கு வந்து சரி பண்ணிட்டு ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய செரிமான மண்டலத்தையும் நமக்கு மேம்பட வைக்கும். சுவாச நோய்களுடன் போராடி அந்த பிரச்சனைகளை நம்ம விடுபட வைக்கக்கூடியது தான் முருங்கைக்காய். முருங்கைக்காயில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ஜிக்கு எதிரான பண்புகள் இருக்கிறதால சுவாசம் தொடர்பான பிரச்சனைகளை எதிர்த்து போராடுவதற்கு இது உதவிகரமாக இருக்குது. குறிப்பாக இந்தியாவில் நிலவக்கூடிய அதிக காற்று மாசுபாட்டால் பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கு நுரையீரல் வந்து பாதிக்கப்படுது. அப்போ முருங்கைக்காய் வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு மிகவும் நல்லது. விட்டமின் சியும் இதில் இருக்கிறதால இன்ஃபெக்ஷன்ஸ், இந்த தொற்று எதுவும் ஏற்படாது. அதே போல் அலர்ஜி, ஒவ்வாமை தொடர்பான பிரச்சனைகளுமே நமக்கு வந்து இது சுவாசம் தொடர்பான ஒவ்வாமை பிரச்சனைகள் எல்லாத்தையுமே முருங்கைக்காய் வந்து நமக்கு சரி பண்ணிடும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நுரையீரலில் எந்த விதமான இன்ஃபெக்ஷன்ஸும் தாக்காமல், சளி அதிகமாக தேங்காமல், அந்த சளி பிடிக்கிறது, இருமல் ஏற்படுவது, இன்னும் குறிப்பாக காச நோய் ஏற்படுவது, மூச்சு திணறல் ஏற்படுவது, மூச்சு விடுதலை சிரமம் ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாகவே உங்களுடைய நுரையீரலை பலமாக வைத்துக்கொண்டு நுரையீரலுடைய செயல்பாடுகளை சிறப்பாக மாற்றி ஒட்டுமொத்தமாக சுவாச மண்டலத்தை ஆரோக்கியமாக வைக்கக்கூடியது முருங்கைக்காய் தான். எலும்புகளை பலப்படுத்தக்கூடியது முருங்கைக்காய். முருங்கைக்காயில் கால்சியம் மற்றும் இரும்புச்சத்து இருக்கிறது தான் எலும்புகளுக்கு அது அதிக நன்மை சேர்க்குது. எனவே எலும்புகளுக்கு தேவையான ஊட்டச்சத்து முருங்கைக்காயில் இருக்கிறதுல வாரத்தில் ஒரு தடவையாவது அதை நம்ம எடுத்துக்கொள்ளணும். குறிப்பாக பெண்கள் எடுத்துக்கொள்ளணும். காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு மிகவும் எளிய வயதிலேயே எலும்பு மெலிவு நோய் பிரச்சனைலாம் ஏற்படும். ஆண்களுக்கும் 40 வயசுக்கு அப்புறம் எலும்புகள் வந்து பார்த்தோம்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகளை தர ஆரம்பிக்கும். மூட்டு வலியோ முடக்குவாதமோ ஏதாவது ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ எந்த எலும்பு சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்மளுடைய உடலை வந்து ஆற்றலாக வைத்துக்கொண்டு வலிமை பெற வைத்துக் கொள்வதற்கெல்லாம் எலும்புகளை நம்ம பலமாக வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். ஆகையால் ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு வளர்ச்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம முருங்கைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு முருங்கைக்காய் எடுத்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்திக்கு சிறந்த ஆதாரம் முருங்கைக்காய். அந்த வகையில் இருமல், சளி போன்ற தொற்று பாதிப்புகளுக்கு முருங்கைக்காய் சாப்பிடுவது பக்கபலம். இதில் இருக்கக்கூடிய அதிக விட்டமின் சி அது வந்து பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தக்கூடிய உயிர் சத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நமக்கு போதுமானது. அது மட்டும் இல்லாமல் எதனா பண்ணணும்னா பிபி ப்ராப்ளத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி இதயத்தையும் ஆரோக்கியமாக வைக்கும். ஸோ குறிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நமக்கு வந்து குணப்படுத்திடும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய இந்த பருவகால தொற்று வியாதிகளான பாக்டீரியா, வைரஸ் போன்ற பூஞ்சை தொற்று வியாதிகள், இது குறிப்பிட்ட இது மாதிரி புதுசாக ஏதாவது ஒரு என்விரான்மெண்ட்லேருந்து நமக்கு அந்த கிருமிகள் தாக்கி நமக்கு புதுசாக ஏதாவது நோய் ஏற்படுதுன்னா அந்த நோயுமே வராமல் தடுக்கிறதுக்கான அந்த வேலையை வந்து முருங்கைக்காய் செய்யும். ஸோ நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வலுப்படுத்தி நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும். தொடர்ந்து முருங்கைக்காய் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.